பூவாத்தா, உன் மருமக ரேஷன் கடைக்கு போயிருக்காளோ? ஆமா சிவகாமி, மண்ணெண்ணையும் சீனியும் குடிக்கேன்ல, அதான் வாங்கிட்டு வரலான்னு போயிருக்கா. ஆமா, நீ வாங்க போகலையா? மதியானத்துக்கு மேல வாங்க போனது பூவாத்தா. ஆமா, உன் மவளுக்கு சம்மந்தி இருக்கேல்ல மல்லிகா, அவ ஏதோ வீடு வாங்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தால, வாங்கிட்டாளா? ஆமா பூவாத்தா, அந்த மல்லிகா பிள்ளை நல்ல பிள்ளை பாரு, நல்ல மனசு. வா மனசு கேட்டபடி ஒரு நல்ல வீடு கிடைச்சிருக்கான் பாத்தியா? அப்படியா, பரவாயில்லையே. அடுத்த வாரம் ஏதோ ஒரு நாள் பால் கைப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. இனி நேர்ல வந்து கூப்பிடுவாயில, என்னையும் பார்க்கணும். ஏம்மா அவளாம் வீட கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கா, என்னதான் பண்ண போறாளோ? அவ சம்மந்தியாரி நல்ல பொறுப்பான பிள்ளை. 2 வாரத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருந்து வந்தா. போல ஒரு நல்ல வீடை கண்டுபிடிச்சு அந்த வீட்டையும் வாங்கியாச்சு. என் மவளும் தான் இருக்கல, வீடு கட்டணும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல. அதெல்லாம் நல்ல நேரம் உண்டுன்னா எல்லாம் தன்னால அமையும் சிவகாமி. நீ சும்மா உன் மவளை நினைச்சு புலம்பிட்டே இருக்காத, அவளுக்கு தன்னாலே பொறுப்பெல்லாம் வரும். அதான் உங்ககிட்ட நான் நேரத்துக்கே சொன்னேன்ல, இந்த பிள்ளை சும்மா போட்டு ஏசிட்டே இருக்காதன்னு. என்ன செய்ய பூவாத்தா, நம்ம பிள்ளை நினைச்சு நம்ம தானே கவலைப்படணும். நீ கவலைப்படிய அளவுக்கு எல்லாம் உன் மவ அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாள் ஒன்றும் இல்ல, புத்திசாலி பிள்ளை தான். வேணா பாரா. ஏ பூவாத்தா, பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரா, யார் வந்திருக்கான்னு. யாரு? அதான் திரும்பி பாருன்னு சொல்லியே இல்ல. அட ஆத்தாடி கற்பகம் இல்ல, ஆத்தாடி கற்பகம் நல்லா இருக்கியாமா? சிவகாமி, இது யாரு தெரியுமா? என் மருமக சுமதி இருக்கேல்ல, அவளோட மைனிகாரி. ஓஹோ, நம்ம சுமதிக்கு மைனியா? ஆமா சிவகாமி, வராதவா வீட்டுக்கு வந்திருக்கா. எனக்கு என்ன மனசு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ எங்கிட்டயே பேசிட்டு இருக்காதா, அந்த பிள்ளைகிட்ட பேசு.
எங்க அம்மா இங்கதான் இருக்காளா? ஓஹோ, இவங்க அவங்க இல்ல. ஓஹோ, இந்த நல்ல செய்தி இவ்வளவு சீக்கிரம் வரன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இதுக்கு காரணமே நானும் நாலு முடி அக்கா வந்தா. அக்கா எங்க போனாங்க இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க?
எம்மாடி கற்பகம், நல்லா இருக்கேம்மா? இவ்வளவு நாளா நாங்க நல்லா தான் இருந்தோம். ஏமா இப்படி பேசிய? முதல்ல வீட்டுக்குள்ள வா. பாருங்க, நான் உன்ன இலை போட்டு உங்க வீட்டுல விருந்து சாப்பிட வரல. எம்மாடி, இப்படி வீட்டு வாசல்ல வச்சு சத்தம் போடாதம்மா. இல்ல வீட்டுக்குள்ள வாமா, எதுவா இருந்தாலும் நம்ம உட்கார்ந்து பேசிக்கலாம். ஆமா, நான் உங்க வீட்டுக்குள்ளே வரணுமாக்கா? எங்க அவ? யாரம்மா கேக்க? உங்க மருமவ அவளதான். அவ எங்க போனா? வீட்டுக்குள்ள தானே இருக்கா. அம்மாடி, என் மருமவ ரேஷன் கடைக்கு போயிருக்காமா, இப்ப வர நேரம் தாம்மா. மாமா முதல்ல வீட்டுக்குள்ள. பாருங்க, உங்க மருமகிட்ட சொல்லி வைங்க. அன்னைக்கு பிரச்சனை வரும்போது என்ன எல்லாம் பேசினா, இந்த என் அண்ணனை என் மைனிகாரி பிரிச்சு வைக்க, என் மைனிகாரி கொடுமைக்காரி அப்படி இப்படி சொன்னவா தானே. அன்னைக்கு அவகிட்ட நான் சொன்னேன், என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட தான் வருவேன்னு. அதை கேட்டு உங்க மருமக என்ன பிரச்சனை பண்ணாப்ப. ஏமா என்னாச்சு?
ஆ? என்ன ஆச்சானா? நல்லா திட்டம் போட்டு என் வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் அனுப்பி வச்சிருக்கேன். என்னம்மா சொல்ற? என் மருமக திட்டம் போட்டாளா? ஆமா, அவ திட்டம் போட்டு காய நகர்த்தலான்னு பாத்துட்டு இருக்கா. அது ஒரு நாள் நடக்காது. நான் சொன்னதுக்கு குதிச்சிட்டு இருந்தா இப்ப எந்த மூஞ்சி வச்சுட்டு இந்த பிளான போட்டா? எம்மாடி, நீ சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. என் மருமக வீட்டை விட்டு ஒரு இடம் போனது இல்லையே, எந்த ஊருக்கும் போகலையே. ஆமா, உன் மருமவா ஊர் ஊரா போய் தான் திட்டம் போடியா. உங்களுக்கு என்ன, சோத்த தின்னு போட்டு இந்த வாசல்ல இருந்து பாடு பேசிட்டு இருப்பீங்க. உங்க மருமவா என்ன திட்டம் போடியா, யாது திட்டம் போடியான்னு சொல்லிட்டா செய்வா? இங்க பாருமா, உங்களுக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கலாம். இதை சேர்த்து வைக்கணும்னு நான் நினைச்சதெல்லாம் உண்மைதான். அதுக்குன்னு இப்படி எல்லாம் வாய்க்கு வந்தபடி வாசல்ல நின்னு பேசிட்டு இருக்காதம்மா. ஆமா, அதானே, யார் வீட்டுல தான் பிரச்சனை இல்ல. அதுக்குன்னு இப்படி வாசல்ல நின்னா சத்தம் போட்டு இருக்கணுமா? மருமக தான் இப்ப வருவான்னு சொல்லிட்டு இருக்கேல, வந்த உடனே உட்கார்ந்து பேச வேண்டியதானே, என்னாச்சு ஏதாச்சுன்னு. அவளுக்கு தான் வாய் ஒண்ணு குது குதுன்னு குதிச்சிட்டு இருக்கா. என்னமோ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கீங்க, யார் அந்த ரெண்டு பேரு? பாருங்க, அந்த ரெண்டு பேர் தான். பாருங்க பாருங்க சொல்ல எங்கம்மா பாக்கக்கு? பாருங்க திரும்ப உங்க பின்னாடி. இவ்ளோ ரெண்டு பேருக்கிட்ட தான் உன் மருமவ திட்டம் போட்டு அனுப்பியிருக்கா. ஏம்மா, அந்த சுடிதார் போட்டு நிக்கிறது என் மவ தான். அவ வீட்ல இல்ல இருக்கா. ஓஹோ, உங்க மவ தானா? இங்க பாருங்க, இவ்வளவு நாளா இவ்வளவு ரெண்டு பேரும் என் கையில கிடைக்கல, இன்னைக்கு மாட்டிக்கிட்டாளோ பாருங்க. இங்க பாருமா, உனக்கும் உன் சம்மந்திக்காரிக்கும் பிரச்சனைனா என் மவள அதுல எதுக்கு நிக்க?
சுபத்ராக்கா, சுமதி அக்காவுக்கு மன்னியர் வந்திருக்காங்க. அவங்க முகத்தை பார்த்தா நல்ல மூடா இருக்க போல தெரியல. ஏதோ பிரச்சனை இருக்கு. இங்க இருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடணும். ஆமா மேனகா, எனக்கு அப்படிதான் இருக்கு பார்க்கும்போது.
இங்க பாருங்கம்மா, என்ன நடந்தது யாது நடந்ததுன்னு தெரியாம உங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஊர்ல உள்ளவங்க மேல எல்லாம் பழிய போடணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. ஆமா, அப்படி என்ன நடந்துச்சு? இதுதான் நடந்துச்சு. இப்ப வாய் திறந்து பேசுங்க. இதுக்கு ப்ரூஃப் எல்லாம் எங்க வீட்டு கேமரால பதிவாயிருக்கு. இப்ப வாய் திறந்து பேசுங்க. இத வச்சுட்டு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும் தெரியுமா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சு முட்டிக்கு முட்டி அடிச்சு ஜெயிலுக்கு தள்ளிடுவாங்க. மைனி, வாடி அம்மா ராசாத்தி, உனக்கு வேண்டிதான் காத்திருந்த இவ்வளவு நேரம். வாங்க மைனி, எப்படி இருக்கீங்க? வீட்டுக்குள்ள வாங்க. நாங்க நல்லா இருந்தாதான் உனக்கு பிடிக்காத. மைனி, இங்க பாருடி, மைனி பைனின்னு கூப்பிட்டா என்ன இருக்கு உனக்கு? திமிரு பிடிச்சவள, எந்த நினைப்புல நீ ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு அனுப்புன நடிக்கது? என்ன மைனி சொல்றீங்க? மருமோள, என்னத்த என்னாச்சு?
சுபத்ராக்கா, ரெண்டு பேரும் சொல்றாங்க அக்கா, ரெண்டு பேரும் நடிக்க அனுப்பி விட்டுருக்கு, நம்மள தான் பேசிட்டு இருக்காங்களோ அக்கா.
திமிரு பிடிச்சவள,
என்னம்மா என்ன பேசியம்மா? எனக்கு ஒண்ணும் புரியல.
உனக்கு ஒண்ணும் புரியாதடி.
என்னம்மா நீ இப்படி கன்னத்துல பலார்னு அரைஞ்சிட்ட? எதுக்கு நீ அடிக்க என்ன? ஏம்மா என்ன அடிச்சிட்டே இருக்க?
உன்னை அடிக்காம வீட்டுக்குள்ளதான் இவ்வளவு நேரம் பிரச்சனை பண்ணிட்டே இருந்தா, இப்ப தெருவுல உள்ளவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
ஏம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கதான் அப்படியெல்லாம் பண்ணேன். நீ அதை நினைச்சு என்ன பெருமையா தான் பார்க்கணும்.
ஆமா, இவள பெருமையா இல்ல நினைக்கணுமா? பெருமையா? ஏ நாலு முடி, கண்ண கண்ண உருட்டி விட்டு முழிச்சிட்டு நிக்க. இங்க நடக்க எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்க ரெண்டு பேரும் தானடி.
சிவகாமி பாட்டி, அது வந்து.
என்னடி வந்து போய் என்னடி முழிச்சு நிக்க? செவிட்ட பேத்துரும் பாத்துக்க.
ஏ சிவகாமி பாட்டி,
எதுக்கு நீங்க மேனகா போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க. இங்க பாரு சுமதி, நான் ஒண்ணு உன்கிட்ட சொல்றேன். இவ்வளவு ரெண்டு பேரையும் உன் வீட்டு நடையில ஏத்துறாத பாத்துக்க. ஆமா, அப்படியே ஒண்ணும் தெரியாத போல நடிக்காதேன்னு. எல்லா திட்டத்தையும் நீ அழகா போட்டு கொடுத்துட்டு ஒண்ணும் தெரியாத போல நடிச்சிட்டு இருக்க. மைனி, என்ன சொல்றீங்க நீங்க? அன்னைக்கே சொன்னேன் இல்லடி, பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, என்னைக்கே இருந்தாலும் நீ என்கிட்ட தான் வந்து நிப்பேன்னு. அன்னைக்கு மட்டும் ரொம்ப ஓவரா சீனை போட்டுட்டு இருந்தா, இன்னைக்கு யார் நினைப்புல இவ ரெண்டு பேரையும் என் வீட்டுக்கு நடிக்க அனுப்புன? எதுக்கிட்டு எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்ச இவ ரெண்டு பேரையும்? என்ன மைனி சொல்றீங்க? திமிரு பிடிச்சல, உன்ன வீட்டோட சோத்த தின்னுட்டு இருன்னு சொன்னா தெரு தெருவா போய் கடைசியில பக்கத்து ஊர்ல உள்ள இவ ஊர்ல போய் பிரச்சனை உண்டாக்கிட்டு வந்திருக்க. என்னடி கண்ணை போட்டு முழிச்சிட்டு இருக்க? எப்படி எல்லாம் ரெண்டு பேரும் நடிச்சீங்க அங்க வந்து. இந்த சுடர் போட்டிருந்தவா என்னடி நீ சொன்ன? அந்த குடுப்புக்காரன் எங்க வீட்டுல வந்து எங்களை ஏமாத்திட்டு போயிட்டான், நகையெல்லாம் திருட பார்த்தா அப்படி இப்படி இல்லாட்டி சொன்ன. அந்த குடுப்புக்காரன் வேஷம் போட்டு வந்ததே நீ தானே டி.
ஐயோ, நம்ம வேஷம் போட்டு போனதுல இந்த அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சே. சுமதி அக்கா வீடு தேடி இந்த அக்கா வந்திருக்காங்கன்னு பார்த்தா, சந்தோஷமா பேசி எடுத்து ஒற்றுமையா இருப்பாங்கன்னு பார்த்தா, இங்க தலைக்கு மேல எல்லாம் நமக்கு இல்ல பிரச்சனை வந்திருக்கு. இங்க பாருங்க அக்கா, சும்மா எங்க மேல பழிய போட்டு வேலையை வச்சிருக்காதீங்க. உங்க கேமரால வேற ஏதாவது மிஸ்டேக் ஆயிருக்கும், வேற எங்க போல ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. அதான் நாங்க எங்க கிட்ட வந்து பொய் சொல்லிட்டு இருக்கீங்க.
எட்டி, உன் வாய உடைச்சு பல்லையெல்லாம் கலத்தி உன் கையில தந்துரும் பாத்துக்க. என் வீட்டுல ப்ரூஃப் இருக்குடி, வீட்டுல போட்டோ இருக்கு, எடுக்க மறந்துட்டேன் டி. வாரண்டி, இப்ப போயிட்டு வாரேன், போலீஸோட வாரேன்.
ஆஹா, நல்லா மாட்டிட்டோம் போல இருக்கே. ஆஹா, அட பாவிகளா, உங்கனால மீண்டும் என் வீட்டுல பிரச்சனை உண்டாக்கிட்டீங்களே.
எதுக்கிட்டு ரெண்டு பேரும் கண்ணை முழிச்சிட்டு இருக்கீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் திட்டம் போட்டு கொடுத்து என் வீட்டுக்கு அனுப்புனது யாருடி? இந்த சுமதி தானே? மைனி, நான் அப்படி எதுவுமே பண்ணல. என்கிட்ட பொய் சொல்லாதடி. அன்னைக்கு என்ன கால நடிப்பு நடிச்ச, எங்க அண்ணனையும் என்னையும் பிரிச்சு வச்சிட்டீங்களே மைனின்னு கூப்பாடு இல்லாட்டி போட்ட. அப்படி இப்படின்னு என்னெல்லாம் என்ன போட்டு யாசுன. இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்க கூடாது, என் குடும்பத்தில் பிரச்சனை வரணும் தண்டி இவ்வளவு ரெண்டு வரையும் நடிக்க அனுப்புனாங்க. இங்க பாரு, இன்னைக்கு நான் சொல்றது கடைசியா இருக்கட்டும். இனிமே என் நடைக்கு உன் வீட்டு சம்மந்தப்பட்டவங்க யாரும் வரக்கூடாது. யாராவது வந்தீங்கன்னு வச்சுங்க, ஜாக்கிரதை. மைனி, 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 மைனின்னு சொன்னா வாய பேத்துரும் பாத்துக்க. எட்டி, உங்க ரெண்டு பேரையும் என் வீட்டு பிரச்சனையில தலையிட சொன்னது யாருடி?
ஏக்கா, சுபத்ரா அக்கா தான் சுமதி அக்காவிட்ட நல்ல பேரு வாங்கணும்னு சொல்லி திட்டத்தையே போட்டாங்க.
அவ திட்டம் போட்டாடி, உனக்கு எங்கடி போச்சு அறிவு?
அடிக்காதம்மா, ஏம்மா அடிக்காதம்மா.
சுமதி, ஆனா முழிச்சு நிக்காத, அவளுக்கு ரெண்டு போடு.
ஏக்கா அடிக்காதீங்க அக்கா, ஏக்கா அடிக்காதீங்க அக்கா.
அவர ஒரு குடும்ப பிரச்சனைய பார்க்க துப்பு இல்ல, இதுல அடுத்தவங்க வீட்டு பிரச்சனைய தீர்த்து வைக்க வாராங்க இவ ரெண்டு பேரும்.
ஏக்கா, ஏக்கா, நல்லாதான்க்கா ஐடியா போட்டு, ஐடியா கொஞ்சம் சொதப்பிச்சிட்டாக்கா, மன்னிச்சிடுங்கக்கா.
என்னடி, மன்னிக்கணுமா?
ஆமாக்கா, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அக்கா. அடுத்த டைம் நல்லபடியா பிளான் போடுறேன் அக்கா.
உன்னையெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கணும்னு எனக்கு தெரியலடி. என்ன வரத்து வார?
ஐயோ, எங்க அம்மா அடிக்க அடிய என்னால தாங்க முடியலையே.
ஏற்கனவே எனக்கும் என் மைனிக்காரிக்கும் பல வருட பிரச்சனை. ரெண்டு பேரும் தான் பேசாம இருக்கோம். ரெண்டு பேர் என்ன ரெண்டு பேரு, ரெண்டு குடும்பமே பேசாம இருக்கோம். இதுல பிளான போட்டு ரெண்டு பேரும் போய் எரிய நெருப்புல எண்ணெய் ஊத்திட்டு வந்திருக்கீங்க.
ஏக்கா விடுங்க அக்கா, அடிக்காதீங்க அக்கா. அக்கா.
அக்காவாது சொக்காவாது.